அதாவது இதுவரைக்கும் யாருமே வசியத்திற்கென்று தனியாக ஒரு புத்தகம் வெளிவந்ததாக தெரியவில்லை. வசியத்திற்கான அனைத்து விஷயங்களும் சுமார் ஒரு அறுபத்தி நாலு வகையான தந்திர வித்தைகள், அதில் எந்திர மந்திர தந்திர வித்தைகள் எல்லாமே அடங்கிய ஒரு புத்தகமாக வசியத்திற்கென்று தனித்துவமான ஒரு புத்தகம் வெளிவந்திருக்கிறது. இந்த புத்தகத்தில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் உண்டு. என்னென்ன விதமான வசிய வேலைகள் உண்டோ அனைத்திற்கான விஷயங்களும் இந்த புத்தகத்தில் அடங்கியிருக்கு. நல்ல நேரம் பார்க்கறது எப்படி, அதாவது ஒரு வசிய வேலை செய்யணும்னா அதுக்கு எந்தெந்த நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு. அதே போல நினைத்தவரை வசியம் பண்றது எப்படி, பெண்களை வசியம் பண்றது எப்படி, பெரிய ராஜராஜாக்களை, அரசியல்வாதிகளை, அதிகாரிகளை வசியம் பண்றது எப்படி, கணவன் மனைவியை வசியம் பண்றது எப்படி, மன மனைவி வந்து கணவனை வசியப்படுத்துறது எப்படி, அதாவது உலக வசியம், அடுத்து வியாபார வசியம், வியாபாரம் செய்யணும்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரி வசிய வேலைகள்லாம் தேவைப்படும். அதே போல இஸ்லாமிய முறைகள் உள்ள முறைகளும் நிறைய முறைகள் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து வகையான வசிய வேலைகளும் இந்த புத்தகத்தில் அடங்கி இருக்கும். அதனால வந்து நீங்க நிச்சயமா இந்த புத்தகத்தை வாங்கி பயனடையலாம். இந்த புத்தகத்தை வாங்குறது வந்து இந்த புத்தகம் வந்து சுமார் வந்து எழுநூத்தி இருபது ரூபாய் வரும். இந்த புத்தகத்தை வாங்கன்னு சொன்னா அந்த ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய கியூஆர் கோடுக்கே நீங்க வந்து பணம் அனுப்பி புத்தகத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம்.